THAI GANDHI சேனலின் இன்றைய ரெசிபி முடக்கத்தான் சூப். இந்த சூப்பு வந்து ரெடிமேடாகவே எங்களிடம் கிடைக்கும். இந்த சூப்பிற்கு தேவையான பொருள்கள் வந்து முடக்கத்தான் சூப் பவுடர் மூன்று ஸ்பூன் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அரை டம்ளர் தண்ணீர், ஷேக்கர். இந்த தண்ணியை வட்ட பாத்திரத்தில் ஊற்றி சூப் பவுடரை சேர்க்க வேண்டும். மூணு ஸ்பூன் அளவு சேர்க்க வேண்டும். சேர்த்த பின்பு மூன்று ஸ்பூன் அளவு சேர்த்த பின்பு இந்த ஷேக்கரில் நன்றாக கலக்க வேண்டும். அடுப்பில் ஒரு வட்ட பாத்திரத்தை வைத்து அடுப்பை பற்ற வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கொண்டு கொதிக்க வைக்க வேண்டும். தண்ணீர் கொதித்த பின்பு, சிறிது கொதித்த பின்பு இந்த கலந்து வைத்த முடக்கத்தான் சூப் கலவையை அதனுடன் சேர்க்க வேண்டும். சேர்த்த பின்பு அதே எக்கு ஷேக்கரில் கட்டி இல்லாமல் அதை கலந்து மிக்ஸ் பண்ண வேண்டும். இந்த முடக்கத்தான் ஹோம்மேடு சூப் பவுடர் இதில் எல்லா கலவையுமே இருக்கும். மிளகுத்தூள், முடக்கத்தான் இலை பவுடர், உப்பு எல்லாமே கலவை கலந்திருக்கும். இதில் கலவை கொதித்தவுடன் அடுப்பை மீடியத்தில் வைத்து திரும்பவும் ஷேக் பண்ண வேண்டும். வாரத்தில் மூன்று முறை இந்த சூப்பை பருகி வரலாம். சூப் பவுடர் செல்வி ஆர்கானிக் இந்த நம்பரில் என்னிடம் எட்டு சூப்பு வகை பொடி, ஹோம்மேட் பொடிகள் கிடைக்கும். பெரியவர்கள் முதல் சிறிய சிறியவர்கள் வரை இந்த சூப்பை பருகி வரலாம். இதனுடன் கார்ன்ஃப்ளவர் சிப்ஸ் பொரித்து இதனுடன் தூவி சாப்பிட்டால் மிகவும் டேஸ்டாக இருக்கும். குழந்தைகள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இந்த சூப்பை பருகி வரலாம். நன்றாக கெட்டித்தன்மை வந்தவுடன் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு சிப்ஸை சேர்த்து கலக்கி சாப்பிட வேண்டும். முடக்கத்தான் சூப்பு ரெடி. இந்த சூப்பு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிவிடும். இந்த சூப்பை ப பருகி எலும்பு தேய்மானம், கை கால் வலி, வாதத்திற்கு மிகவும் நல்லது.